السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜ்தா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கு நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அடைந்து கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா வஸல்லம். வான் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு கால, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழரிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், ஹத்தபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆஹிரி யௌமின் மின் ஷாபான், ஷாபான் மாதத்திலிருந்தும் கடைசி நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ஃபகால, நபி அவர்கள் கூறினார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கத் அல்லல்லக்கும் ஷஹ்ருன் அதீமுன், இதோ உங்களிடத்தில் மகத்துவமான ஒரு மாதம் நெருங்கிவிட்டது. ஷஹ்ருன் முபாரக்குன், பரக்கத் பொருந்திய மாதம் உங்களிடத்தில் வந்துவிட்டது. ஷஹ்ருன் ஃபீஹி, அதிலே ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரு மின் அல்ஃபி ஷஹ்ரின், இந்த மாதத்தில் ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாக இருக்கிறது. ஜாலல்லாஹு சியாமஹு ஃபரீலத்தன், அதிலே அல்லாஹு தாலா உங்களுக்கு நோன்பு வைப்பதை கடமையாக்கியிருக்கிறான். கியாம லைலத்தின் தத்தவ்வான், இரவு நேரத்திலே நின்று வணங்குவதை அல்லாஹ் நஃபிலாக உபகாரமான வணக்கமாக்கியிருக்கிறான். மன் தகர்ரப ஃபீஹி பி ஹஸ்லத்தின் மினல் ஹைரி, யார் அந்த மாதத்தில் நன்மையான காரியங்களை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வின் பால் நெருங்குவாரோ, கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு, ரமலான் அல்லாத காலத்தில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவராக ஆகிவிடுகிறார். அமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீஹி, இந்த மாதத்தில் ஒரு ஃபர்லான காரியத்தை இபாதத்தை யார் நிறைவேற்றுகிறாரோ, கான கமன் அத்தா சவீன் ஃபரீதத்தன் ஃபீமா சிவாஹு, ரமலான் அல்லாத காலத்தில் 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியதைப் போல அவர் ஆகிவிடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர், அற்புதமான ஒரு சஹாபி. இவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சல்மான் ஃபாரிசி அவங்களை பற்றி சொன்னாங்க, ஈமான் விண்ணில் இருந்தாலும் இந்த சல்மான் கண்டுபிடித்து விடுவாருண்டாங்க. ஃபாரிஸ் நாட்டிலிருந்து இவங்க சத்தியத்தை தேடி வந்தவங்க. ரசூலுல்லாவை தேடி வந்து மக்காவில் ரசூலுல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல அடிமையாக, ஒருத்தருக்கு அடிமையாக இருந்து வேலை செஞ்சு ரசூல் இருந்த இடத்தை கண்டுபிடித்து பெருமானாரோடு சேர்ந்தவர்கள். உங்களுக்கு தனி வரலாறு உண்டு. ஆக சிறந்த சஹாபி சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. நம்மள நிறைய பேர் இந்த பேரை வச்சுருக்கோம், பேரை வைக்கணும். வரலாறு கண்ட சஹாபாக்கள் இவங்கெல்லாம் இந்த மார்க்கத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், உயர்ந்த உத்தமர்கள். அல்லாஹ் தாலா இந்த ஹதீஸை படிப்பதன் மூலமாக, அவருடைய பெயரை சொல்லியது மூலமாக நாளை மறுமையில் அவர்களை சந்திக்கிற பாக்கியத்தை நமக்கு தருவானாக. இவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபான் மாதம் கடைசி, அதாவது அடுத்த நாள் ரமலான். அப்போ ரசூலுல்லாஹ் எங்கள்கிட்ட உபதேசம் செஞ்சாங்க, எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஜும்மாவுடைய நாளுன்றும் விளக்கங்களில் எழுதுகிறாங்க. ரசூலுல்லாஹ் எங்கள்கிட்ட உபதேசம் செஞ்சாங்க, சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, உங்கள்கிட்ட ஒரு மகத்தான மாதம் வந்துவிட்டது, அடுத்த நாள் ரமலான். அந்த மாதத்தை நீங்கள் மகத்துவமாக கருதுங்கள், அது பொக்கிஷமான மாதம். ஏன்னா அந்த மாதத்தை அடந்தும் யாரும் மற்ற மாதத்தில் மாதிரி வீணான காரியங்கள் செஞ்சு நன்மையை அடையாமல் இருந்துடக்கூடாது, மற்ற மாதத்தில் மாதிரி ஒரு அசால்ட்டாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தை குறித்து முன்னாலேயே சஹாபாக்கள்கிட்ட அது சம்பந்தமான சிறப்புகளையும் மகத்துவங்களையும் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளும் இப்போ இந்த ஹதீஸை படிக்கிறதுனால ரமலான் வரப்போகிறது, அதுக்கு முன்னால் நம்ம அது குறித்த செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம். ரசூலுல்லாஹுடைய சுன்னத் ரமலான் அது குறித்த அகமியங்களை, அது குறித்த கண்ணியங்களை தெரிந்து கொண்டால்தான், ஒருவருடைய கண்ணியத்தை தெரிந்து கொண்டால்தான் அவருக்கு அவர் மீது மரியாதை வரும், அவர் நம்ம பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ரமலான் எப்படிப்பட்ட மாதங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தான் அதன் மீது ஒரு அன்பு, அது மீது ஒரு விதமான ஆர்வம் வந்து அதில் நம்ம வீணாக்க மாட்டோங்கிறதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலேயே ஷாபான் மாதத்துடைய கடைசியில் வேறு ஹதீஸில் முன்னாலேயே சொல்லுவாங்கன்னு இருக்குது, ரமலானை குறித்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்போ சொன்னாங்க, உங்களிடத்தில் ஒரு கண்ணியமான மாதம் வந்துருச்சு, அதை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அதில் ஒரு இருவருக்கு 1000 மாதங்களுடைய சிறந்ததுன்னு சொன்ன நபி அடுத்து சொல்கிறாங்க, அதிலே ஒரு ஃபர்லான காரியத்தை நிறைவேற்றினார். அந்த ரமலான் மாதத்தில் ஃபர்லை அல்லாஹ் நோன்பு வைக்கிறத ஃபர்லாக்கி இருக்கிறான். அதே மாதிரி இரவு நேரங்களில் நஃபிலான தொழுகை அதை உங்களுக்கு அல்லாஹ் நஃபிலாக்கி இருக்கிறான். இரவு நேரத்தில் நின்று தொழுகிறதுங்கிறான், அதான் தராவி தொழுகிறது, இந்த மாதிரியான மற்ற நஃபில் தொழுகை இதெல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியது. முதல்ல ரமலானில் நோன்பு, அதுக்கப்புறம் மற்ற இபாதத்துகள் பகல்லையும் இரவுகளில் நஃபிலான வணக்கங்கள் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்னு சொன்ன நபி அடுத்து சொல்கிறாங்க, அதனுடைய நன்மைகளை குறித்து சொல்கிறாங்க. ரமலானில் செய்யக்கூடிய நஃபிலான வணக்கங்களுக்கு உரிய நன்மையும் ஃபர்லான காரியங்களுக்குரிய நன்மையை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க பாருங்கள். ஒரே ஒரு ஃபர்ல் யார் அந்த மாதத்தில் ஒரு நல்ல காரியம், ஃபர்ல் இல்லை, முதல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம், நல்ல காரியத்தை எதையாவது ஒருத்தர் செஞ்சாருன்னா அவர் மற்ற மாதத்தில் ஒரு ஃபர்ல நிறைவேற்றுற மாதிரிங்கிறாங்க. நஃபிலான காரியம், உதாரணமாக தொழுகையிலே நஃபில் தொழுகை இருக்குது. இது மாதிரி மற்ற சதக்கா கொடுக்குறோம், ஜக்காத் இல்லாத சதக்கா தர்மம் மற்ற எல்லா காலத்திலையும் கொடுக்குறோம். ரமலான்லேயே அதிகமாக கொடுப்போம். ஜக்காத் அல்லாமல் கொடுக்குற ஜக்காத் ஃபர்லு, ஃபர்லு அல்லாதது நஃபிலான தொழுகைகளோ நஃபிலான தர்மங்களோ கொடுத்தா அல்லாஹ் அக்பர், அது மற்ற காலத்தில் ஃபர்லான கடமை செய்த நன்மை அல்லாஹ் தரும். ஃபர்லான கடமை நஃபிலுக்கு ஃபர்லுடைய நன்மை. அதே மாதிரி ஒரு ஃபர்லான காரியத்தை செஞ்சால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி எவ்வளோ பெரிய அருளாளர்னு பாருங்கள், எவ்வளோ நன்மைகளை இந்த உம்மத்து கொட்டி தர்றான். 70 ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை அல்லாஹ் தருகின்றான். உதாரணமாக ரமலானில் ஃபஜர் தொழுகை ஃபர்லு, இந்த ஃபஜர் தொழுகையை ஒருவர் தொடர்ந்து தொழுதுட்டு வந்தால் 30 ஃபஜரையும் தொழுகிறார். ஒரு நாள் ஃபஜர் தொழுகைக்கு அல்லாஹ் மற்ற காலத்தில் 70 ஃபஜர் தொழுகை நன்மை அல்லாஹ் தருகின்றான். அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ நன்மை கிடைக்கும், எவ்வளோ கிருபான்னு பாருங்கள். ஒரு ஃபர்லுக்கு 70 ஃபர்லு. அந்த மாதிரி தினந்தோறும் நம்ம 5 ஃபர்லு தொழுகிறோம்.
5 ஃபர்லான காரியம் தொழுகிறோம் டெய்லி. 5 ஃபர்லுனா எவ்வளோ நன்மை கிடைக்கும்? 5 ஏழாலும் கணிச்சு பாருங்க, 350. ஒரு நாளைக்கு 350 வெறும் ஃபர்லு மட்டும் நன்மை அல்லாஹ் தரான். மற்ற காலத்தில் 350 ஃபர்லான காரியத்தை நிறைவேற்ற தொழுத நன்மை. அதே மாதிரி ஃபர்லான ஜக்காத் ரமலானில் சிறப்பாக நம்ம விரும்பி ஜக்காத் கடமை அதிகமாக ஜக்காத் வந்து எப்பவும் கொடுக்கலாம், கடமையாச்சுட்டா கொடுக்கலாம். ரமலானில் தான் குறிப்பில்லைங்க. ஜக்காத் வந்து நம்ம வழக்கத்தில் தான் ரமலானில் கொடுக்குறோம். அது நன்மை நாடி அல்ல நிறையா தர்றாங்கிறதுனால அது ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் ஜக்காத் எப்போ கடமையாயிடுச்சோ அப்போ கொடுத்துடணும். ஒரு வருஷம் நம்மள்கிட்ட பொருளாதாரமோ நகையோ ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரமலான் வரக்கு முன்னால் ஷாபான்லேயே முடிஞ்சிருச்சுன்னா ஷாபான்லேயே கொடுத்துடணும். கடமையாட்டா நிறைவேற்றிடணும். ரமலான் வரையும் கொண்டு போகணுன்று இல்லை. சரி, ஒருத்தர் ஆசைப்பட்டு ரமலானில் நம்ம கொடுத்தோம்னா நிறைய நன்மை கிடைக்கிறோம் கொடுக்குறாங்க, அதிகமான கூட நன்மை கிடைக்கிது. அந்த மாதிரி அந்த ஜக்காத்தை ரமலானில் அவர் கொடுத்தாருன்னா அல்லாஹ் அக்பர், அவருக்கு மற்ற காலத்தில் 70 அந்த ஜக்காத் கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகின்றான். இப்படி ஒவ்வொன்றையும் ரமலானில் அல்லாஹ் அதிகப்படியாக அவனுடைய அருள்நிலைகளை நன்மைகளை வாரி வழங்க இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தருகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்கிறாங்க, வஹுவ ஷஹுர் சபுர், அது பொறுமையினுடைய மாதம். ரமலான் பொறுமையின் மாதம். எல்லா வகையிலையும் உடல் சார்ந்த ஆத்மா சார்ந்த எல்லாத்துலேயும் ரமலான் நமக்கு பொறுமை கற்றுத்தருது. நோன்பு வச்சதுனால நம்முடைய மன இச்சைகளை கட்டுப்படுத்திக்கிறோம். மனதில் ஏற்படக்கூடிய ஆசை பாசைகளை நம்ம விட்டுறோம், பொறுமையாக இருக்கிறோம். உணவு, குடிபானம், உணவை, பானத்தை எல்லாத்தையும் நம்ம விட்டுறோம். அந்த சமயத்தில் அந்த நோன்புடைய கட்டத்தில் பொறுமையாக இருக்கிறோம். மற்ற காலத்தில் பொறுக்க மாட்டோம். பசி வந்துச்சுன்னா 10 பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அப்போது கடுமையான பசி தாங்க தாங்க முடியுதா நம்மளால் மற்ற காலத்தில்? ஆனால் ரமலானில் பாருங்க, எவ்வளவு தூரம் பசி இழுத்தாலும் அந்த அசருக்கு பிறகு அந்த இருக்கக்கூடிய அந்த கிறக்கம் வரும் பாருங்க, ஒரு மயக்கம், களைப்பு. ஆனால் பாருங்க, கொஞ்சம் கூட நமக்கு இந்த உணவை எடுத்து தொடணும், தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட வராது. எப்படா நேரம் வரும்னு பார்ப்போம். ஆனால் அதை எடுத்து முன்னால் தான் இருக்கும், தண்ணீர் இருக்கும், எல்லாம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த கடுமையான பசி நேரத்தில் நிறைய பேர் பள்ளியுடைய பொறுப்புதாரிகள் அல்லாத மற்றவங்களும் கையால் கஞ்சி ஊற்றிட்டு இருப்பாங்க. நிறைய மக்கள் கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. பேரிச்சம்பழத்தை கையால் வைப்பாங்க, வடையை கையால் வைப்பாங்க. ஆனால் என்னங்க, அது உள்ளே போகாது, கையோடு போயிடும், வாய்க்கு வராது.
அதுதான் பொறுமை. அதே மாதிரி மற்ற காலங்களில் கோபதாபம் எல்லாமே இருக்கும். கோபம் இப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகும். இயற்கையிலேயே சிலரோட குணம் கோபமாகவே இருக்கும், கடுகரண்டே இருப்பாங்க. ரமலானில் பார்த்தீங்கன்னா அந்த மூஞ்சி கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த மூஞ்சி கூட கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். இவரெல்லாம் சிரிக்கிறாரு என்ன. அப்போது சண்டை போட்டாலும் கூட அந்த நம்ம நோன்பு வச்சுருக்கோம், பொறுமையாக இருக்கணுங்கிற அந்த மனோபாவத்தை நோன்பு கொண்டு வந்து தரும். அப்போ ஏன் அந்த மாதம் நம்மளைட்டு ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரணமான அடியார்கள், நம்மள்கிட்ட என்ன இருக்குது? நம்ம உடம்புல முழுவதும் நதி சுமந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பாவமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளைட்டு அல்ல, இறைவன் அந்த ரமலான்ற மகத்தான மாதத்தை கொடுத்து அது பொறுமை மாதம், அது பொறுமை. அந்த மாத பரக்கத்தினால இந்த பொறுமை எல்லாம் நமக்கு எல்லாம் கற்றுத்தரான். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஸ்ஸபுரு சவாபுஹு அல் ஜன்னத்து, பொறுமை இருக்கிறதே அதனுடைய நன்மை சொர்க்கம்தாங்க. பொறுமை அதனுடைய நன்மை சொர்க்கம்தான். சாதாரண விஷயம் இல்லை பொறுமையாக இருக்கிறது. எல்லா காலத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான்ல, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ்ட்ட உதவி தேடுறதுக்கு முன்னால் கவனிக்க வேண்டியது என்ன? பொறுமை. முதல்ல பொறுமை வேணும். பிஸ்ஸப்ரி பொறுமையை அல்லாஹ் வஸ்ஸலா அடுத்த தொழுகை சொல்கிறான் பாருங்க, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமைக்கு மூலமாகவும் தொழுகை மூலமாக அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க. இதில் அல்லாஹ் முதல்ல பொறுமையை சொல்கிறான். ஏன்னா அந்த தொழுகைக்கும் பொறுமை வேணும், தொழுகையிலையும் பொறுமை வேணும். வாட்டுக்கு வந்துட்டு எப்படா மேவா முடியும் முடியும் உட்காந்துக்கிட்டு எனக்கு போயிடக்கூடாது. தொழுகைக்கும் பொறுமை வேணும். வேகமாக தக்பீர் கட்டின உடனே கட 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 கடன்னு முடிச்சு ஓடுறதில்லை, பொறுமையாக நிறுத்தி நிதானமாக தொழுவோம். அதே மாதிரி அல்லாட்ட உதவி கேட்கும் போதும் பொறுமையாக கேட்கணும். உதவி கேட்டதற்கு பின்னாலையும் நிதானமாக இருந்து பொறுமையாக அல்லாஹ் கொடுப்பான் கேட்டோம்ல, உடனே அவசரப்படக்கூடாது. அல்லாஹ் நமக்கு எப்போ தேவையோ, கேட்ட துவாவை எப்போ கொடுக்கணுமோ, பதில் தரணுமோ, நமக்கு எப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை வருதோ அந்த மாதிரி அல்லாஹ் பார்த்து கொடுப்பான், நிச்சயமாக கொடுப்பான். எந்த அளவுக்குன்னா கேட்ட துவா வீணா போகாது, மறுமையினாலே கூட வந்துடும், அதில் கூடிய தருவான ஹதீஸில் வருது. அதனால பொறுமையாக இருக்கணும் கேட்டுட்டா. அதனால தான் முதல்ல பொறுமையை கையாண்டவர்களாக நீங்கள் அல்லாட்ட உதவி தேடுங்க எல்லாத்துலேயும். அப்போ அந்த பொறுமைக்கு இவ்வளவு கேட்டு கஷ்டத்திலையும் பொறுமையாக இருக்கிறனால தான், ஏன் அல்லாஹ் சொன்னான்றதுனால பொறுமையாக இருக்கிறனால தான் போங்க உங்களுக்கு சொர்க்கம். பொறுமைக்கு கூலி சொர்க்கம் அப்படின்னா பொறுமை எவ்வளோ பெரிய காரியம் யோசிச்சு பாருங்க. அந்த பொறுமையை ரமலான்ல அல்லாஹ் நம்ம கற்றுத்தர்றோம். ரமலான்ல பார்க்குறோம். ரமலானுடைய காலங்களில் எவ்வளவு பொறுமையாக தொழுகிறோம். மற்ற காலத்தில் பாருங்கள், எப்படா சீக்கிரம் முடியும்னு நினச்சி ஓடுவோம். 10 நிமிஷம் நம்மளால் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா இன்னும் இன்னைக்கு ஒரு 2 நிமிஷம் கூட போயிடுச்சு, ஒரு நிமிஷம் கூட போயிடுச்சுன்னு பார்க்குறான். ரமலான் பார்க்க 1 மணி நேரம் தராவியில் நிற்கிறாங்க இல்லையா? 1 மணி நேரம் தராவியில் கால் வலிக்கு எல்லா வலிக்கும் ஒரு மணி நின்றே தொழுகணும், உடம்பு வலிக்கு எல்லாம் இருக்கும். அப்போ பொறுமை அந்த ரமலான் நமக்கு கொண்டு வந்து தருகிறது. அந்த பொறுமையாக இருப்பதனால்தான் பொறுமை உயர்ந்த ஒரு செயல், அல்லாஹ் அதற்கு பகரமாக சுருக்கத்தை தேறினான் என்று நபி அவர்கள் சொன்னாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் புனிதமான ரமலானை அடைந்து இந்த மகத்துவத்தை எல்லாம் பெறுவதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.